Kuttalam அருகே விகடகவி தெனாலிராமனுக்கு அருள் புரிந்த தலமாக விளங்கும் பிரசித்தி பெற்ற மகா காளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே கீழவெளி கிராமத்தில் விகடகவி தெனாலிராமனுக்கு அருள் புரிந்த தலமாக விளங்கும் மகா காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் துவங்கியது. பின்னர் இன்று காலை நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மேள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தின் கோபுரத்தை வந்தடைந்தது. மேலும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத பூஜிக்கப்பட்ட கடங்களில் உள்ள புனித நீர் கோபுர கலசத்திற்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மேற்கொள்ளப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்ட நிலையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.